இன்னைக்கு நாம இந்த வீடியோல Nagapattinam - Villupuram 4 வழி சாலை பணிகளின் கீழ் நாகப்பட்டினம் புத்தூர் முதல் நாகூர் வெட்டார் வரை நடைபெற்று வரும் சாலை பணிகளை பார்வையிட உள்ளோம். புத்தூர் ரவுண்டானா பகுதி மேலும் விரிவாக்கம் செய்யப்பட உள்ளது. டிரம்பெட் பால கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகிறது. டிரம்பெட் பாலத்தின் தெற்கு பகுதியில் நாகப்பட்டினம் தஞ்சாவூர் சர்வீஸ் சாலை மற்றும் வடக்கு பகுதியில் தஞ்சாவூர் நாகூர் சர்வீஸ் சாலை பயன்பாட்டிற்கு வந்துள்ளது. தஞ்சாவூரில் இருந்து வரும் வாகனங்கள் டிரம்பட் பாலத்தின் வழியாக வந்து புத்தூர் செல்ல ஏதுவாக பாலத்தின் இணைப்பு சாலை பணிகள் நடைபெற்று வருகிறது. காரைக்கால் நாகூர் பகுதியில் இருந்து வரும் வாகனங்கள் டிரம்பட் பாலத்தின் வழியாக திருவாரூர் தஞ்சாவூர் செல்ல ஏதுவாக டிரம்பட் பாலத்தின் இணைப்பு சாலை அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இந்த பகுதியில் 4 வழிச்சாலையில் இருந்து நாகப்பட்டினம் நகரப் பகுதியை இணைக்கும் தாமரை குளம் சாலை பகுதிக்கு செல்வதற்கு ஏதுவாக சென்டர் மீடியனில் ஓப்பனிங் அமைக்கப்பட உள்ளது. மேம்பால பணியின் இறுதிக்கட்ட பணிகள் விரைவாக நடைபெற்று வருகிறது.
மேம்பால பணியின் இறுதிக்கட்ட பணிகள் விரைவாக நடைபெற்று வருகிறது. நாகப்பட்டினம் வெட்டாற்றின் மேல் பகுதியில் அமைக்கப்பட்டு வரும் மேம்பாலத்தின் இறுதிக்கட்ட பணிகள் நடைபெற்று வருகிறது. நன்றி, வணக்கம்.